ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் அப்பாவே, ஸ்தோத்திரம் பரிசுத்த ஆவியானவரே. இந்த மாம்சமான உலகத்திலே ஏகப்பட்ட துன்பங்கள் எங்களை சுற்றி நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்று கொண்டிருக்கின்றதே அப்பா. அதற்கெல்லாம் விடிவு காலம், முடிவு காலம் விரைவில் வரும் என்று எதிர்பார்த்து உங்களை நோக்கி நாங்கள் ஸ்தோத்திரித்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தேவனே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா இயேசுவே, நீங்கள் பட்ட துன்பங்கள், இந்த பூமியிலே உள்ள பாவங்களை சுமந்து நீங்கள் பட்ட துன்பங்களைப் போன்று, அந்த துன்பங்களின் அளவினை போன்று நாங்கள் படவில்லை என்றாலும் எல்லோரின் பாவங்களை சுமந்து சிலுவையிலே தாங்கள் ஏற்றுக்கொண்ட அந்த தன்மையினை நாங்கள் பெறவில்லை என்றாலும் எங்களின் துன்பங்கள் மிகப்பெரியதன்று தெய்வமே இயேசுவே. இருப்பினும் எங்களால் அவற்றினை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆண்டவரே. துன்பங்களானது இருப்பவன் இல்லாதவன், அறிந்தவன் அறியாதவன், ஞானி ஞானியற்றவன், எவருக்கும் எவருக்கும் எவரையும் விடாமல் துரத்தி கொண்டே இருக்கின்றது ஆண்டவரே. அந்த துன்பங்களை நாங்கள் போக்கிக் கொள்ள உங்களை நினைத்து கொண்டே தான் இருக்கின்றோம் ஆண்டவரே. உங்களை எப்போதும் நினைப்போம் ஆண்டவரே. அவ்வகையிலே இயேசுவே, நீங்கள் கூறினீர்கள், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னை வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று கூறியுள்ளீரே இயேசுவே. அவ்விதமாக இந்த பூமியிலே எந்த நிலையில் எவர் இருந்தாலும், மாம்சமான எண்ணங்கள் ஈடேறினாலும், மாம்சமான எண்ணங்களுக்கு உண்டான வலிமையை நீங்கள் கொடுத்து அதனை பெற்றுக்கொண்டாலும் சமாதானமும் உண்மையான இன்பமும் மகிழ்ச்சியும் ஏற்படாமல் அல்லல்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே நீங்கள் கூறியது போலவே உங்களை நோக்கி வர விரும்பினால் அவன் தன்னை வெறுத்து தன் சிலுவையை நீங்கள் சுமந்தது போல இந்த பூமியிலே உள்ள பாவப்பட்டு வந்த துன்பங்களால் ஏற்படுகின்ற கொடுமையினை சுமந்து கொண்டு என்னை நோக்கி வரக்கடவன் என்று கூறியுள்ளீர்கள் ஐயா. அவ்விதமே என் நிலையில் இருந்தாலும் யாராக இருந்தாலும் துன்பமானது இணைந்து பிணைந்து இந்த பூமியிலே இருந்து கொண்டே இருக்கும் என்று அறிந்து கொண்டு உங்களை நோக்கி எங்களது சிலுவைகளை நாங்கள் சுமந்து கொண்டு வருவோம் ஐயா, வந்து கொண்டு இருக்கின்றோம். அவ்விதமே வந்து உங்களுடைய இறுதி காலத்திற்குண்டான தேவையினை நிறைவேற்றுவோம் ஐயா. இதுவரை நீங்கள் நடத்திய நன்மையான உலக பகுதியான காரியங்களுக்கான வலிமையை பலத்தை கொடுத்ததற்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கின்றோம் ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.